அவர்கள்.
தமிழ்நாட்டில் இரண்டு நிமிடம் தான் வாய்ப்பு கொடுத்துருந்தா சொல்லிடணும். நான் தமிழ்நாட்டில் கோழைகளுக்கு பொதுக்கூட்டம் நடத்துவார்கள், ஆனால் வீரர்களுக்கு பொதுக்கூட்டம் நடத்துகிற கூட்டம் நாம் தமிழ் கூட்டு கட்சி கூட்டம். அன்புறவுகளே, தீரனுக்கும் பேரனுக்கும் பொதுக்கூட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். எல்லாருக்கும் கலங்கிருக்கும், நாளைக்கு ஒரு வேலையை பேசுவான், இந்த நாம் தமிழர் கட்சிக்கு மாத்திரம் இந்த அறிவு எங்க இருந்து வந்ததுன்னு கேட்பான். நான் தெளிவாக சொல்கிறேன், இங்கே உள்ளவனிடத்திலிருந்து இந்த அறிவு வரவில்லை. எங்கள் தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவரிடத்திலிருந்து பெற்ற அறிவினாலே நாங்கள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். அன்பு உறவுகளே, இந்த மண்ணிலே நாங்கள் என்ன கேட்கிறோம்? இது எங்க நாடு, இந்த நாட்டில் நாங்கள் தான் வாழ வேண்டும், நாங்கள் தான் ஆள வேண்டும் என்று கேட்கிறோம். இதுல தவறு இருக்கிறது. ஆந்திராவை ஆந்திரக்காரர்கள் ஆளுகிறார்கள், கனடாவை கன்னடர்கள் ஆளுகிறார்கள், கேரளத்தை கேரளத்துக்காரர்கள் ஆளுகிறார்கள். தமிழர்கள் இந்த மண்ணிலே ஏன் ஆளக்கூடாது என்கிற வினாவை இந்த மண்ணிலே எழுப்பி மக்களுடைய ஆதரவு பெற்ற ஒரே தலைவனாக என்னுடைய அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்கள் இன்றைக்கு நின்று கொண்டிருக்கிறார்கள். அதுதான் பயம், நேரம் இல்லை. பாருங்க, இந்த மாதிரி புகைப்படத்தை போட்டு தலைவர் பிரபாகரன் அவர்களையும் எங்கள் ஐயா நம்மாழ்வார் அவர்களையும் போட்டு பொதுக்கூட்டம் நடத்துகிற ஒரு தெம்பும் திராணியும் உள்ள கட்சி தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சி என்பதை இருமாப்போடு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறோம். பேசிக்கிட்டே போலாம். ரெண்டா எவனோ வந்தான், எல்லாம் பேசினான். நான் இந்த மேடையிலே எங்கள் ஐயா வீரப்பனார் அவர்கள் இருந்தவரை எல்லா மாநிலத்துக்காரனும் நடுங்கிக்கிட்டு இருந்தான். எங்கள் ஐயா வீரப்பனாருடைய பெயரை சொன்னாலே அந்நிய மாநிலத்தில் இருக்கிறவன் உச்சா போயிடுவான். காவிரி நதிநீர் எங்கள் ஐயா வீரப்பனார் இருக்கிற வரை இந்த மண்ணிலே தடையில்லாமல் வந்து கொண்டிருந்தது. எங்கள் உரிமை பாதுகாக்கப்பட்டது.
எங்கள் வாழ்வாதாரங்கள் பாதுகாக்கப்பட்டது, எங்கள் மலைகள் பாதுகாக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு எங்கள் கனிம வளங்கள் எல்லாம் இன்றைக்கு கொள்ளையர்கள் கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள். கேட்பதற்கு ஆள் இல்லை, யாரு வேணாம். இன்னைக்கு எங்க ஐயா வீரப்பனார் மாத்திரம் இருந்திருந்தால் இந்த மலையை ஒரு பிடி கூட எடுத்திருக்க மாட்டான். உங்களை தெரிஞ்சு நினைக்கிற ஒரு நினைவு, காவேரியில் தண்ணி தர முடியாதுன்னு சொன்னான். மறுநாள் கர்நாடகத்தில் உள்ளவனை இங்கே கொண்டு வந்து ஒண்ணுமே பண்ணல, நியாயமா வச்சாரு, தண்ணி வந்தது. அப்படி யாரு காணா அவருக்கு வந்து இவனை பிறந்த நாள் கொண்டாட மாட்டான், அவரை போற்றி புகழ மாட்டான், அவரை வாழ்த்தி வணங்க மாட்டான். அவருடைய வரலாற்றை இந்த மண்ணிலே புதைப்பதற்கு எத்தனைப்பான். இந்த மண்ணிலே தமிழ் தேசிய அரசியலை தமிழக மக்களுக்கு இந்த மண்ணிலே உழைத்தவர்கள் யார் யாரோ அவர்களெல்லாம் இந்த மண்ணிலே கடைசி வரலை இவனுங்க தெரியப்படுத்தவே இல்லை. இந்த மண்ணிலே புதைக்கப்பட்ட என்னுடைய பாட்டன் பூட்டன் ஓட்டனுடைய பெருமைகளை எல்லாம் இந்த மண்ணிலே மறுபடியும் கொண்டு வந்து நிறைவேற்றியது என் உயிர் அண்ணன் செந்தமிழ் சீமான் என்று சொல்லி, நெஞ்சை நிமிர்த்துங்கள் தோள்களே, நேருக்கு நேர் நின்று பார்ப்போம், சமநீதிக்கு போர்படை சேர்ப்போம், இங்கு பஞ்ச பராரிகள் துஞ்சி இறந்துண்ணும் பட்டினி கோலத்தை மாய்ப்போம், ஓட்டை குடிசைக்குள் கூட்டு குடும்பங்கள் வாட்டி வதைவதை மாற்றி அதை மாளிகை மஞ்சத்தில் ஏற்றி இந்த நாட்டு பொருள் எங்கள் வீட்டு பொருள் என்று நாட்டுவோம் படை கூட்டி. ஆலை அரசுகள் சோலை மிராசுகள் பாலில் மிதந்தது போதும், அதை காலில் நீர்த்திடவாரும். இங்கு வேலை இழந்தவர் வீதி முனைகளில் கூழுக்கு அலைவதை பாரும், அந்த கூட்டத்தை ஓரணியில் சேரும். 8 மாடி மனிதரின் மஞ்சத்தில் ஆயிடும் மந்திரிமார்கள் நம்பி நான் வாழ்ந்தது பயனென்ன தம்பி. பாதை படுக்கைக்கும் பைப்பு தண்ணீருக்கும் போதை பொருளுக்குமாக இந்த பூமியை குடைவோர் சாக உயர் காதல் கலைக்கல்வி செல்வங்கள் யாவையும் காரியக்காரர்களாலே கண்டதுதான் மிக நீளே. மூடிய கைகளை மேல் உயர்த்து உங்கள் மூச்சில் அளவிட்டு காட்டு, உங்கள் பேச்சில் புரட்சியை ஊட்டு. பல கோடி பராரிகள் ஒன்றுபட்டால் அது கோட்டையை தகர்த்திடும் கூட்டு, அதை கூட்டிடும் நாட்டின் பாட்டி என்று சொல்லி எனக்கு வாய்ப்பு தந்த நல்லவர்களுக்கு நன்றி பாராட்டி என் பேச்சை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அடுத்ததாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் தஞ்சை கரிகாலன் அவர்கள்.